தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறவங்க ஒவ்வொருத்தருமே ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், ஆலோசனை இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் 23:4, அதே போல இன்னொரு வசனமும் வாசிக்கிறேன். 23:4, ஐஸ்வர்யவனாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு வந்து அநேக பேர் வந்து தான் பெரிய ஆள் ஆகணும், உயர்த்தப்படணும், ஐஸ்வர்யத்துல வந்து மேலும் மேலும் இன்னும் உயர்ந்து போகணும்னு சொல்லி குறுக்கு புத்தியெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, வந்து செயல்பட்டு சில வேளை வந்து கடன் வாங்கி, கடனுக்கு மேல கடன் வாங்கி வீட்டை கட்டி என்னென்னமோ பண்ணி பெரிய ஆள் ஆகணும்னு பாக்குறாங்க. ஆனா அது ஏதாவது ஒரு வழியில வந்து தள்ளி விட்டு போயிருது. அதே போல வந்து குறுக்கு வழியில சம்பாத்தியம் பண்ணி ஆண்டவர் மேல வைக்கிற நம்பிக்கையை, அவர் மேல வைக்கிற விசுவாசத்தெல்லாம் விட்டு விட்டு வேற வழியில என்னென்னதையோ பண்ணி வந்து என்ன செய்யறாங்க, வந்து முயற்சி எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து படுதோல்வியில கொண்டு போய் விடுது. இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழி 22 வந்து 19 சொல்லப்பட்டிருக்குது. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். பாருங்க, இந்த வந்து இந்த குறுக்கு புத்தியில எல்லாம் போயிட்டு குறுக்கு வழியெல்லாம் போயிட்டு வந்து பெரிய ஆளாகணும், வந்து உயர்த்தப்படணும். அதே போல ஆண்டவர் மேல உள்ள நம்பிக்கையை விட்டு விட்டு ஆண்டவரை நெருங்கிற வந்து நெருக்கத்தெல்லாம் விட்டு விட்டு வேற வழியிலெல்லாம் போயிட்டு நம்ம சம்பாரிச்சு பெரிய ஆளாகணுங்கிறத வந்து நினைச்சோம் சொன்னா அது வந்து ஏதாவது ஒரு வழியில வந்து தோல்வியை தான் கொண்டு போக முடியுது. என்னோட அனுபவத்துல நான் அநேக பேரை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு கர்த்தரை வந்து சந்தோஷப்படுத்தி வந்து கர்த்தர் மேல விசுவாசத்தோட நம்ம இருந்து ஆண்டவரை சந்தோஷப்படுத்தி நம்ம செய்யற ஒவ்வொரு வேலைகளுமே ஒவ்வொரு காரியத்திலுமே வந்து எல்லாவற்றையும் ஆண்டவரை ஆசீர்வதிக்கிறார். அப்ப ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கிறனால ஆண்டவர் வெட்கப்பட்டு யாருமே போக விட மாட்டாரு. அருமையானவர்களே, இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க எந்தெந்த விஷயத்துல வந்து இன்னைக்கு கடன் பட்டோ வேற வழியில வந்து வேற வேலைகளை செய்து ஆண்டவரை விட்டு தேவ சமூகத்தை விட்டு வெளியிடங்களெல்லாம் போயிட்டு என்ன செய்யறாங்க, சம்பாதிக்கணும்னு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா அங்கே இருந்து வந்தாக்க இங்க வந்து இருக்கிற இடத்துக்கு வந்தா ஒரே கடன் பிரச்சனை தான், தோல்விதான். அப்ப பாருங்க, ஆண்டவரை நம்பி கொஞ்சமா இருந்தாலும் சரி ஆண்டவரை ஆசீர்வதிக்கிறது நமக்கு போதும்னு சொல்லி கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கும்போது கர்த்தரை ஆசீர்வதிப்பா, உயர்த்துவா. உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கட்டும். நீங்களா சுய முயற்சி எடுத்து பிரயாசப்பட்டு வந்து பெரிய ஆள் ஆகணும், ஐஸ்வர்யவங்கள் ஆகணும்னு சொல்லி முயற்சி எடுக்காதீங்க. அது படுதோல்வி ஆயிரும். கர்த்தரை நீங்க நம்பி பாருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமான நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தனித்தனியா பேரு பேரா நீங்க ஆசீர்வதிங்க.
தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே சுய புத்தியில் ஆண்டவரே அப்பா சாய்ந்து பல முயற்சிகள் எடுத்து ஆண்டவரை படுதோல்வி அடைகிறார்கள் அப்பா. ஆண்டவரை முன்னேற முடியலப்பா. தகப்பனே ஆண்டவரை உங்கள்கிட்ட கிட்டைக்கு நெருங்கி வாழ ஆண்டவரை உண்மை நம்ப உங்க மேல நம்பிக்கை வைக்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீ கிருபைகளை கொடுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. நீ நம்பி வாழ ஆண்டவரே கிருபைகளை கொடுங்கப்பா. நீ நம்பினவர்களை யாரையும் நீர் கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. ஏசாப்பா நீர் உதவி செய்யும். இந்த நாள் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற அப்பா பிள்ளைகளுக்காக பெரியவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேரு பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய ஆண்டவரை குடும்ப வாழ்க்கையை ஆண்டவரை ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. அப்பா யார் யார் எந்தெந்த விஷயத்துக்காக எதிர்பார்க்கிறார்களோ, சில வேளை குழந்தை பாக்கியம் இல்லாதபடி பல நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லையேன்னு சொல்லி ஏங்கி கொண்டிருப்பார்கள்னா, குடும்பத்துல முன்னேற முடியலையேன்னு சொல்லி ஆண்டவரை வறுமையில இருக்கிறோம்னு சொல்லி ஏங்கி கொண்டிருப்பார்கள்னா, தெய்வமே அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரை நீங்க கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா வியாதியிலையும் படுக்கையிலையும் ஆண்டவரே அப்பா மருத்துவர்களால கைவிடப்பட்டவர்களா வீடுகள் இருக்கிற வியாசர்களுக்காக ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில படுத்து கிடக்கிற வியாசர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம். எல்லாரும் நீங்க ஆசீர்வதிங்க. எல்லாருமே நம்ப ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்கப்பா. உங்க ஆண்டவரை உங்க மேல நம்பிக்கை வைக்க நீர் உதவி செய்யுங்கப்பா. தகப்பனே நம்பினவர்களை யாரும் நீர் கைவிடுற தேவையில்லப்பா. ஆண்டவரை கைவிடுற தேவை இல்லைங்கிறத நாங்க அறிந்திருக்கிறோம் அப்பா. தெய்வமே ஸ்தோத்திரப்பா. எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க, பொறுப்படுத்திக்கிறோம். எல்லாருக்கும் இந்த நாளை ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.